ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வெறும் கை தூண்டில் பயன்படுத்தி நாட்டு ஜிலேபி மீன் வந்து எப்படி பிடிக்கிறோன்றது தான் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த மீன் பிடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்காகவே நேர்ந்துட்டுருக்கோம். சரி வாங்க மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த மாதிரி தூண்டில் பயன்படுத்தியிருக்கோன்றதை வந்து தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இந்த நாட்டு ஜிலேபி மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸில் கொஞ்சம் சின்னதுன்றனால நம்ம ஒரு மீடியம் சைஸ் முள் வந்து எடுத்திருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஹூக்கு, சீக்கிரம் துருப்பிடிக்காது. அப்புறம் நம்ம கூடவே வந்து ஒரு சின்ன திருகாணி ஆட் பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனை விட்டடிச்சு இழுக்கும்போது மீன் வந்து தண்ணியில் சுற்றிட்டே வரும். அந்த டைமில் நரம்பு வந்து திருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம திருகாணி ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டு, இது எதுக்குன்னா நல்லா லாங்கில் தூக்கி வீசுறதுக்காக. அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற இந்த லைன் பார்த்தீங்கன்னா monofilament line point two zero எம்எம்ல ஒரு பத்து மீட்டருக்கு எடுத்திருக்கோம். இது ஏன் நம்ம இந்த மாதிரி ரோலில் சுற்றி வைக்கிறோம் அப்படின்னா லைன் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் டேமேஜ் ஆகாது, தூண்டில் வீசுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளோட தூண்டில் பார்த்தீங்கன்னா தயாராகிடுச்சு. நாட்டு ஜிலேபி மீனுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அது மண்புழு தான். அதனால் நம்ம தூண்டில் நிறையா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்புழு தான் பயன்படுத்தி மீன் பிடிக்க போகிறோம். இப்போ தோன்ற இடத்துல உங்களுக்கு மண்புழு வந்து நிறையா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வத வதன்னு எடுத்து டப்பாவை நப்பிட்டு போகாதீங்க, அப்புறம் மீன் கிடைக்காது. அப்புறம் அந்த புழுவெல்லாம் தோண்டி டப்பாவில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காஞ்ச மண் எடுத்து கொஞ்சம் மேலாப்பில் தூவி விட்டுறணும். இது ஏன் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து புழுவை பிடிச்சி இந்த தூண்டில் கோர்க்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கிரிப்பாக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வலுவலுன்னு இல்லாமல். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மண்புழுவை எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே போய் நாங்கள் வந்து மீன் எங்கே அதிகமாக இருக்குன்றதை பார்த்து ஒரு இடத்த சூஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நேரம் நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் இன்னும் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் ரிலேட்டடாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது அடை
நீங்க
எங்க?
போகிற தண்ணி பிடிச்சிருந்தாங்க.
ம்
இங்கே போல வரும்.
ம் பார்க்கலாம்.
இப்போ நான் ஒரு இடத்த காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல நீரோட்டத்துக்கு எதிர் திசையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அலைகள் போயிட்டு இருக்கும்.
ஏய்
அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு ஜிலேபி மீன்கள் தான். அதை வந்து நம்மளை பார்த்து பயந்து செடிக்குள்ளே மேய்ஞ்சிட்டு இருந்த மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ குழியை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தூண்டில புழுவை கோர்த்து அந்த மீன் போன அந்த குழிக்குள்ளே தான் நம்ம தூண்டில போட்டிருக்கோம்.
இங்கே பார்த்தாங்க.
போட்டதும் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன்கள் வந்து நம்ம தூண்டில கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது எப்படி மீன் கடிக்குதுன்னு நமக்கு தெரியும் அப்படின்னா மீன் கடிச்சு இழுக்கும்போது நரம்பை வந்து நீங்கள் கையில் டேரெக்டாக பிடிச்சிருக்கனால அந்த அதிர்வு வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
மாதிரி லைனை போடுறது.
இதில் வந்து மீன் வந்து லைட்டாக ஆப்போசிட்டில் இழுக்கும்போது நீங்கள் ஹெவியாக ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மீன் வந்து உங்களுக்கு தான். அப்புறம் இந்த மாதிரி மீடியம் சைஸில் இந்த சின்ன சைஸில் இருக்க தூண்டிலெல்லாம் பயன்படுத்தி மீன் பிடிக்கிறதுல இருக்கிற கொடுமையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த புழுவை எடுத்து அந்த சின்ன தூண்டில கோர்க்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அப்புறம் நீங்கள் போகிற இடத்துல நாட்டு ஜிலேபி மீன் மட்டும் இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. மற்ற மீன் குஞ்சுகள் இருக்கிற இடத்துல நீங்கள் போட்டீங்க அப்படின்னா மண்புழு வந்து நிறையா பறி கொடுக்க வேண்டியது இருக்கும். நம்ம வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாட்டு ஜிலேபி மீன்கள் தான் அதிகம் இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து பேக் டு பேக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாட்டு ஜிலேபி மீனாகவே மாட்டிக்கிட்டு இருந்துச்சு.
ஆஹா, அதெல்லாம் அதுக்கு எத்தனை பேர்?
இப்போ நீங்களும் இந்த மாதிரி மீன் பிடிக்க போகிறீங்க அப்படின்னா எங்கள் கையில் இருக்கிற மாதிரி ஒரு பேக் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பேக்கில் வந்து நம்ம பிடிக்கிற மீனை வந்து ரொம்ப நேரம் உயிரோட வச்சுக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த மீன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ பொதுவாக ஒரு மீன் பிடிக்கிற செட்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே தூண்டில் முள், வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈயம், அதுக்கு மேலே மிதவைக்கு பார்த்தீங்கன்னா தக்கு, அதாவது மிதவை பயன்படுத்துவோம். நம்ம ஏன் இந்த இடத்துல மிதவை பயன்படுத்தலை அப்படின்னா தண்ணியோட நீரோட்டம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மிதவை பயன்படுத்தணும் அப்படின்னா நீரோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டில் அப்படியே அலேக்காக கொண்டு வந்து கரையோரமாக ஒதுக்கிறோம். அப்புறம் சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சைஸ்லையும் நாட்டு ஜிலேபி மீன் மாட்டும்.
ஆ மீன் மாதிரி கையில் வச்சு மாட்டேங்க.
இது வந்து வாயில் சைடில் ஏறி இருக்கிறனால மீனுக்கு வந்து பெருசாக ஆபத்து கிடையாது. அதனால் கழட்டி வந்து இந்த மீனை ரிலீஸ் பண்ணிட்டோம். அந்த சின்ன நாட்டு ஜிலேபியை ரிலீஸ் பண்ணிவிட்டு எந்திரிக்கிறக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்டு வந்து என்ன ப்ரோ சின்ன சின்னதாகவே பிடிச்சிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க ஒரு நல்ல சைஸில் மீன் மாட்டியிருக்குன்னு ஒரே குஷி ஆகிட்டாரு. இப்போ இந்த மீனை பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு பத்து மீன் மாட்டுச்சுன்னா போதும் மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி அருமையாக மீன் குழம்பு வச்சிடலாம். இப்போது நம்ம ஃப்ரெண்டுக்கு மாட்டின அந்த பெரிய மீன் எடுத்து நம்ம பேக்குள்ளே போட்டு சரி நம்ம அவரை மாதிரியே ஒரு பெரிய மீன் அடிக்கலாம்னு சொல்லிட்டு புழு எடுத்து தூண்டில் மாட்டுற கேப்பில் பார்த்தீங்கன்னா அவர் மறுபடியும் அதே சைஸில் ஒரு மீன் அடிச்சிட்டாருங்க. சரி அவருக்கு மாட்டின இந்த மீனையும் பார்த்தீங்கன்னா நம்மளே கழட்டி பேக்குள்ளே போட்டுடலான்னு போடும்போது தான் ஒரு சின்ன விஷயத்தை நோட் பண்ணேன்.
பேக் ஓப்பன் ம் பிடிச்சிக்கோ.
அது என்னன்னு நீங்களே பாருங்களேன்.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்
நம்ம பார்த்தீங்கன்னா நரம்பு திருகாமல் இருக்கிறதுக்கு திருகாணி, அப்புறம் வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஈயம், இதெல்லாம் போட்டு நம்ம செட்டப் பயங்கரமாக எடுத்து வந்திருக்கோம்.
அது கேப்படா பண்ண.
இவர் என்னடானா ரெண்டு கூழாங்கல்லை கட்டிட்டு ரெண்டு பெரிய மீன் அசால்ட்டாக இழுத்துட்டாரு. இது பார்த்தீங்கன்னா எப்பவும் பொதுவாக நடக்கிறது தான். நம்ம வந்து பெரிய மீன் பிடிக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி நம்ம கிளம்புவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்தவங்களுக்கு அந்த பெரிய மீன் எல்லாமே மாட்டோம். எப்படியும் நமக்கும் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு நல்ல சைஸில் ஒரு மீன் மாட்டிடுச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டு கிளம்புனாலே வீட்டில் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அது ஏன்னு தெரில, அது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிஷ்ஷிங்னா ஸ்போர்ட்டு, என்டர்டெயின்மெண்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரிலாக்ஸேஷன், இதெல்லாமே கலந்தது தான் ஃபிஷ்ஷிங்கு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஃபிஷ்ஷிங் போயிடுவேன். சரி, நான் ஆல்ரெடி நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம பொறுமையாக மீன் எப்படி வெட்டடிச்சு பிடிக்கிறதுன்றதை பார்க்கலாம்.
மீன் மாட்டிச்சு.
ம்.
மீன் மாட்டிச்சு.
மீன் வாட்டில் எங்கேயோ போகுது. மீன் இதுக்குள்ளே தான் இருக்குது. மீன் எத்தனை மீன் மாட்டிக்கிட்டே இருக்குது.
இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தும் அளவான மண்புழுவை தோண்டிட்டு அளவாக ஒரு ஒரு கிலோ மீன் கிடச்சா போதும் தான் வந்தோம். வந்த இடத்துல ஒரு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து ரெண்டு கிலோ பக்கம் மீன் மாட்டிருச்சு. சரி, இந்த மீன் போதும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த மீன் பிடிக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம சேனலை எவ்வளோ பேர் விரும்பி பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அப்புறம் இந்த மீன் பிடிக்கிறதுலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தடு டிப்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப thanks. அப்புறம் மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.